வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் இன்னைக்கு நல்ல பாம்பு ஓட்டு போட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்திலேருந்து வந்த தகவலின் பேரில் இன்னைக்கு தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாமே விரைந்து போகிறாங்க. என்னடா பள்ளிக்கூடத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு நல்ல பாம்பு வந்திருக்கா, நல்ல பாம்பு நல்லபடியாக ஓட்டு போட வந்திருக்கான்னு சொல்லி உள்ளே போய் பார்க்க போனால் இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு அட்வான்ஸாக வந்திருக்குங்க. நானும் ஓட்டு போடுவேன், எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்குது. எப்பா ராசா, என்னடா உங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நீ முதல்ல ஓட்டு போட வந்தால் எப்படிப்பா பப்ளிக் வரும் ஓட்டு போடுறதுக்கு? நிறைய பேர் அரசாங்கம் எவ்வளவோ சொல்லுதுங்க, ஓட்டை ஒரு ஓட்டையும் மிஸ் பண்ணாமல் நல்ல கேண்டிடேட்டாக தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்க மாட்டேங்காங்க. அதனால் நாங்கள்லாம் எங்கள் சொந்த பந்தங்களோடு வந்து ஓட்டு போட்டோம்னா நல்ல கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கலாமேன்னு சொல்லி தாங்க எங்கள் அப்பா அம்மா சொன்னதுனால வந்திருக்காங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. எப்பா ராசா, உன்னை பார்த்தா கண்டிப்பாக பப்ளிக் யாரும் மக்கள் வரமாட்டாங்கப்பா. கண்டிப்பாக ஓட்டு போடுறதுக்காண்டி நம்ம பொதுமக்கள் எல்லாருமே அரசாங்கத்தோட பேச்சை கேட்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க. நீ தயவு செய்து உன்னை காட்டில் கொண்டு போய் லாவகமாக உங்கள் அப்பா அம்மாட்ட கொண்டு போய் விட்டுற. அதனால் உங்களுக்குன்னு சொல்லி உங்கள் எண்ணத்தில் ஓட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓட்டு போடுப்பா. பார்த்தீங்களாங்க, இந்த உலகத்தில் பார்த்துங்க நம்மளை மாதிரியே அதுங்களுக்கும் பார்த்தீங்க என்னென்ன எண்ணங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? நாம் கண்டிப்பாக வீட்டில் ஒருத்தர் கூட நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்காம கண்டிப்பாக ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை நமக்கு தூண்டுது. அதனால் அரசாங்கம் எவ்வளவோ விழிப்புணர்வு கொடுக்குதுங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒருத்தரும் மிஸ் பண்ணாமல் 100% ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட சொல்கிறேன் கம்பை வச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்கன்னா என்னை வந்து கண்டிப்பாக அப்பா அம்மாட்ட கொண்டு போய் விட்டுருங்கங்குது. கோவப்படுது, நான் ஓட்டு போட வந்து என்னை ஓட்டு போடாமல் அனுப்புகிறீங்களேன்னு சொல்லி. சரிப்பா சரிப்பா ராசா, நீ காட்டுக்கு போப்பா, உன்னை சாக்கில் கொண்டு போய் அம்மா அப்பாட்ட கொண்டு போய் விட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி லாவகமாக பிடிச்சி சாக்கில் போட்டாச்சுங்க. கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க எல்லாருமே 100% ஓட்டு எல்லாருமே கண்டிப்பாக போய் ஓட்டப்பா போடுங்க. எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பிரஜையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பாராளுமன்றத்தில் பாம்பே இன்றைக்கி நல்ல பாம்பே ஓட்டு போட வந்திருக்கு. அதனால் நாமளும் வந்து மிஸ் பண்ணாமல் ஓட்டு போடணும்னு சொல்லி நினைங்க. கண்டிப்பாக இது பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.